நல்லா செய்திருப்பீங்க, செஞ்சுட்டு பாவின்ற பேர் வாங்கின மாதிரி தான். அதனால் கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வராரு. இப்போ வண்டி எடுக்கலாமா, கார் எடுக்கலாமா, மாற்றலாமா, இந்த 25 நாள் தயவு செய்து வேண்டாம். 25 நாள் முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் எடுத்தாலும் இல்லை, சப்போஸ் இப்போ எடுத்திருந்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டனோ, பொறுமையாக எடுத்துருக்கலாமோ, இல்லை இதோட நல்ல வண்டியை பார்த்துருக்கலாமோ, இல்லை இதோட பட்ஜெட் கம்மியில் பார்த்துருக்கலாமோ, அந்த மாதிரி குழப்பங்கள் கண்டிப்பாக நமக்குள்ளார வரும். இந்த மோட்டார் வாகனத்தில் தொழிலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக இந்த டைம் நல்லாயிருக்கும். ஏன்னா பொதுவாக சுக்கிரன் அப்படின்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கே வந்தால் கூட, அதாவது இதுக்கு முன்னாடி நான் சொந்தமாக வண்டி போட்டேங்க, நஷ்டம் ஆயிடுச்சு, என்னால் வந்து ஒரு வண்டிக்கு நான் 10 வண்டி கூட வச்சுருந்தேன், 1 2 வண்டி வச்சுருந்தேன், இன்றைக்கி என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொன்னால் கூட, ஆனால் அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக நல்லா இருந்துருச்சுன்னா நீங்கள் இப்போ வண்டியெல்லாம் எடுத்தாலும் போட்டாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி, அதாவதுன்றது புதன்கிழமை இரவு 11:23 புனர்பூச நட்சத்திரம், அதாவதுன்றது 3ஆம் பாதத்தில் மிதுன ராசியில் இருந்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு கடக ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 25 நாள் கடகராசியில இருந்து இந்த 12 ராசிகளுக்குமே, அதாவது மேசம் முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை இந்த சுக்கிரன் பயிற்சியாகப்பட்டது கொடுக்க போகிறாரு. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் பயிற்சி நிச்சயமாக, அதாவது சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு. பொதுவாக 6, 8, 12. அப்போ இந்த 6, 8, 12ஆம் இடத்துல உட்கார்ற கிரகம் வேலை செய்யுமா அப்படி பார்த்தா கண்டிப்பாக வேலை செய்யாது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். 3வது வீடு உங்கள் ராசிக்கு 3வது வீடுனா துலா ராசி, உங்களுக்கு 10வது வீடு அப்படின்னா ரிஷப ராசி. அப்போ ரிஷப ராசி துலா ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான்.
அப்படி பார்த்தா சுக்கிர பகவான் இன்றைக்கி வந்து 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி, திசை இருப்பில் பார்த்தா 20 வருஷம் இருப்பு கொண்டவர் தான் இந்த சுக்கிர பகவான். அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெயர்ச்சி அடைகிற காலம் வந்து ஒரு 25 நாள் கடகராசிக்கு வரார். அப்படி பார்த்தா இன்னைக்கு ஆவணி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 நாள். அப்போ இந்த 25 நாள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக இது ஒரு பாதகமான நேரம் தான் நான் சொல்லுவேன். பொதுவாக வந்து உங்கள் ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு வர கிரகம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும்? மறைமுகமாக தான் வேலை செய்யும். பெருசாக ஒன்றும் சப்போர்ட் பண்ண மாட்டார். அது 6ஆம் இடத்துல போய் உக்காந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல உக்காந்தாலும் சரி, 12ஆம் இடத்துல உக்காந்தாலும் சரி, நிச்சயமாக அவர் வந்து டைரெக்டாக ஒரு விஷயத்தை இன்வால்வ் ஆக மாட்டார். பொதுவாக பார்த்தா நான் ஒரு வந்து லோன் போட்டிருக்கிறேன், எனக்கு இப்போ சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்குது, பேங்கு பிரச்சனை இருக்குது, அதை போக பார்த்துட்டுனா எனக்கு பணம் இப்போ ஓரளவுக்கு கேட்டிருக்கிறதுலாம் வருமா, இல்லை என் பைசா கொடுத்துருக்குறேன் இது இப்போ எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக இந்த 25 நாளில் கொஞ்சம் தாமதமாகறதுக்கு தான் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு பார்த்தீங்களா? 12இல் எக்கிரகம் மறையுதோ அக்கிரகம் வந்து அஸ்தமனம்ட்டான், மறைவு, நீச்சம் அடைஞ்சிருவார். நீச்சம்னா அதாவது செயல் இழந்துருவார். அப்போ இந்த ராசிக்கு நீச்சம் அடைகிறாருன்னு கேட்டால் இல்லை, பகையாக தான் வந்து உக்காடுறாரு. ஆனால் பகையாக உக்காந்தாலும் வேலை செய்ய மாட்டாருன்னு சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் இந்த 25 நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறோம், அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஒருத்தருக்கு 10 ரூபா வாங்கி கொடுக்குறீங்க, அந்த இடத்துல நல்ல பேர் வருமா? நிச்சயம் நல்ல பேர் வராது. அதாவது மூத்தோர் சொல்லே மொழிநெல்லி காயே முன்னாடி கசக்கு பின்னாடி இனிக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆரம்பத்தில் ஸ்வீட் மாதிரி தான் நல்லா பேசுவாங்க. இனிக்கி இனிக்கி பேசி, அதாவது நல்லா உங்களை வந்து மைண்டு வந்து டைவெர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கட்டன்றது ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வருத்தப்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் விஷயம் இப்போதைக்கு இந்த 25 நாள் வேண்டாம். சரிங்களா? கல்யாணம் ஆயிட்டா பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கூட மன வருத்தம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அப்பா அம்மாக்குள்ளார அண்ணன் தம்பிகளுக்குள்ளார கொஞ்சம் மன வருத்தம். நல்லதே பண்ணால் கூட பொல்லாப்புன்ற மாதிரி தான், கொடுத்ததை கேட்டால் கூட அடுத்தது பகை தான். நல்லா செய்திருப்பீங்க, செஞ்சுட்டு பாவின்ற பேர் வாங்கின மாதிரி தான். அதனால் கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வராரு. இப்போ வண்டி எடுக்கலாமா, கார் எடுக்கலாமா, மாற்றலாமா? இந்த 25 நாள் தயவு செய்து வேண்டாம். 25 நாள் முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் எடுத்தாலும் இல்லை, சப்போஸ் இப்போ எடுத்திருந்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டனோ, பொறுமையாக எடுத்துருக்கலாமோ, இல்லை இதோட நல்ல வண்டியை பார்த்துருக்கலாமோ, இல்லை இதோட பட்ஜெட் கம்மியில் பார்த்துருக்கலாமோ, அந்த மாதிரி குழப்பங்கள் கண்டிப்பாக நமக்குள்ளார வரும்.
இந்த மோட்டார் வாகனத்தில் தொழிலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக இந்த டைம் நல்லாயிருக்கும். ஏன்னா பொதுவாக சுக்கிரன் அப்படின்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கே வந்தால் கூட, அதாவது இதுக்கு முன்னாடி நான் சொந்தமாக வண்டி போட்டேங்க, நஷ்டம் ஆயிடுச்சு, என்னால் வந்து ஒரு வண்டிக்கு நான் 10 வண்டி கூட வச்சுருந்தேன், 1-2 வண்டி வச்சுருந்தேன், இன்றைக்கி என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொன்னால் கூட, ஆனால் அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக நல்லா இருந்துருச்சுன்னா நீங்கள் இப்போ வண்டியெல்லாம் எடுத்தாலும் போட்டாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசி 2ஆம் இடமா பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வண்டி வாகனத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் இருந்தால் நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு அஷ்டமத்து சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் திருநள்ளாறு போயிட்டு வந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற நவகிரகத்தை சுற்றிட்டு வர்றது நல்லது. சரிங்களா? இல்லை கால பைரவரை வழிபடுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டான்றது லாப குருவாக இருக்கிறதுனால தான் இப்போதைக்கு உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா, அவரு தான், அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்குது. ஓரளவுக்கு என் மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாப குருவாக இருக்கிறார். அந்த வகையில் பார்த்தா நிச்சயமாக பிள்ளைங்களோட படிப்பு, ஹெல்த்து, ரெண்டாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்காக வேண்டி முயற்சி எடுக்கிறீங்களா? அதாவது ஆல்ரெடி கொடுத்த குழந்தைகளுக்கு நான் முயற்சி எடுக்கிறேங்க, அவங்களுக்கு நாலு காசு சேர்த்து வைக்கணும் இல்லை, நல்லா படிக்க வைக்கணும் இல்லை, அவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்துக்கணும் இல்லை அப்படின்னா நிச்சயம் நல்லா தான் இருக்கும். இல்லைங்க எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமா, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க, ஹாஸ்பிட்டல் பார்த்துட்ருக்கிறேன், அதுக்குண்டான வேலைகள் நான் செய்துட்டு இருக்கிறேங்கன்றீங்களா, நிச்சயமாக ஒரு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஏன்னா புத்திர பாக்கியத்துக்கும் ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா திருமணத்துக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மறைமுகமாக சில விஷயங்கள் சப்போர்ட் பண்ணும். இல்லை ஒரு பொண்ணு விரும்பிகிட்டு இருக்கிறேங்க, நான் என்ன ஒரு மாப்பிள்ளை விரும்பிகிட்டு இருக்கிறாரு, எங்களுக்குள்ளார ஒரு காதல் நல்லா போயிட்டுருக்குது, எங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்குமா, எங்களுக்குள்ளார காதல் கல்யாணமெல்லாம் நடக்குமா அப்படிலாம் பார்த்தா அது இண்டிவிஜுவலான கேள்வி, எல்லாத்துக்குமே நம்ம நடக்குன்னு சொல்ல முடியாது. அது உங்கள் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போ மெயினாக பார்த்தா கல்வி நல்லாயிருக்கும் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரத்தில் பெருசாக மாற்றங்கள் கொடுக்கலனா கூட சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இன்னாரு தான் இத்தனை நாளாக நம்ம இப்படி நினச்சிட்டு இருந்தோமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கலஸ்தர ராகுவாக இருக்கிறாரு. ராகு கலஸ்தர ராகுவாக இருந்து சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல வர்றதுனால நிச்சயமாக நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம், அதாவது நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க, பேசிட்டாங்க, இது மாப்பிள்ளை இது பொண்ணுன்றதை பத்திரிக்கை அடிச்சுட்டாங்கன்றீங்களா, திருமணம் நடக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தன் வாய் வச்சுட்டு கம்முன்னு இருந்தாவே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். சரிங்களா? அது போக பார்த்தா உங்களுக்கு ஜென்ம கேது, உங்கள் சிம்மராசியில் தான் இப்போ கேது இருக்கிறார். அப்போ உங்கள் சிம்மராசியில் கேது இருக்கிறார் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நவகிரகத்தை சுற்றுங்க.
ஏன்னா உங்களுக்கு நான் ராகுக்கு எதுவும் சுற்றினா தான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மன வலி போராட்டங்கள்லாம் கொஞ்சம் குறையும். அதே சமயத்தில் வந்து பார்த்தா உங்களுக்கு முக்கியமான ஒரு வேறே ஒரு விஷயம் என்னென்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மன தைரியம் உங்களுக்கு நல்லா இருக்குது. நம்மளால் முடியும், சாதிப்பேன், என்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் மேலே வர முடியும் அப்படின்ற ஒரு கவனம் உங்களுக்கு நிறைய இருக்குது. அந்த தன்னம்பிக்கையே உங்களை உயர்த்தி விடும். சரிங்களா? எது எப்படியோ சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் 100% தன்னம்பிக்கையோடு போராடுங்க, நிச்சயம் நல்லாயிருக்கும். கமிட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அது ஒன்று மட்டும் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதுங்க இந்த மாதம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.